வணக்கம். தமிழன் செய்தி களம். தொழில் தொடங்குவது கூட எளிது, ஆனால் அரசியல் நடத்துவது கடினம். மயிலாடுதுறையில் தமிழ் புதல்வன் திட்ட தொடக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் மாணவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்த நிலையில் மேடையில் இருந்த எம்எல்ஏக்கள் மற்றும் திமுக பிரமுகர்களிடையே சிரிப்பலை எழுந்தது. மயிலாடுதுறை அருகே மன்னமந்தல் ஏவிசி பொறியியல் கல்லூரியில் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை சார்பில் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜகுமார், பன்னீர்செல்வம் ஒன்றிணைந்து மாணவர்களுக்கு வங்கி அட்டைகளை வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தனர். பின்னர் அங்கிருந்த ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்து ரூபாய் ஆயிரம் பணத்தை மாணவர்கள் உடனடியாக பெற்றுக்கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசுகையில், மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கையேட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி வாய்ப்புகள், உலக நாடுகளின் ஆராய்ச்சிகள், முப்படை துறைகள் உட்பட பல்வேறு வகையான மாணவர்கள் முன்னேற்றத்திற்கான வழிகாட்டிகள் இடம் பெற்று இருப்பதாகவும் இதனை மாணவர்கள் பின்பற்றி சாதிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த கையேட்டில் அரசியல் மட்டும் இல்லை எனவும் அதை யாராலும் கற்றுக் கொடுக்க முடியாது, அரசியலமைப்பாளருடன் பழகும்போதுதான் அதை நாம் கற்றுக்கொள்ள முடியும் என நகைச்சுவையாக பேசினார். அரசியலில் எல்லோரும் ஜெயிக்க முடியாது எனவும் மிகவும் கடினமான ஒன்றுதான் அரசியல் எனவும் தெரிவித்தார். தொழில் தொடங்குவது கூட எளிது என்றும் அரசியல் நடத்துவது கடினம்தான் எனவும் தெரிவித்தார். இதனிடையே மேடையில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக பிரமுகர்கள் புன்னகையை முகத்துடன் சிரித்தனர். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு அரசியல் முக்கிய பங்காற்றுகிறது எனவும் நாமும் அரசியலில் முன்னேறி வரலாம் எனவும் தெரிவித்த நிலையில் நகைச்சுவைக்காகத்தான் கடினம் என தெரிவித்தேன் என மாவட்ட ஆட்சியர் கூறினார். மேலும் நாம் செய்யும் தொழிலை மற்றவர்களிடம் கொடுக்கலாம், ஆனால் அரசியலை கொடுக்க முடியாது எனவும் தெரிவித்தார். இறுதியாக நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, மாணவர்களுக்காக மட்டுமே தெரிவித்தேன் என சிரித்த முகத்துடன் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்தார்.
வேண்டுமா? ஒன்றிய அரசு வேலைக்கு போகலாமா? அறியப்படாத பொதுத்துறை நிறுவன பணிகள், முப்படையில் முப்படை பணிகளில் நீங்கள் சேரலாமா? தமிழ்நாடு அரசு பணியில் ஆர்வம் இருக்கிறதா? எளிதாக தொழிலதிபர் ஆகலாம். புதியுக தொழில் தொடங்கு, அதிக முதலீடு தேவைப்படாத இணைய தொழில்கள், பயன் தரும் செயலிகள், மொழிகள் கற்போம், வாய்ப்புகள் பெறுவோம், சமூகம் வளரு, உழவுடன் ஒட்டகம். இது எல்லாமே படிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு you will get a fair idea. உங்களோட கெப்பாசிட்டி என்ன, உங்க மைண்டு வந்து என்ன படிக்கணும்னு நினைக்குது, எப்படி படிக்கலாம், எப்படி எது எப்படி இருந்தாலும் சாதிக்கணும், ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும். இதுல ஒன்னே ஒண்ணு கொடுக்கப்படாது, அரசியல் மாத்திரம் கொடுக்கல. அது அரசியல்வாதிகளோட நீங்க பழகும் போது அதை கத்துக்க முடியும். அதை யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. அவருக்கு கத்துக்க முடியாத ஒரு தொழில் எது இருக்குன்னா அரசியல் தான்.
கத்துக்க முடியாத ஒரு தொழில், கஷ்டமான தொழில் எது இருக்குன்னா அரசியல் தான். எல்லாரும் அரசியல்ல வரலாம். அது வந்து அந்த இந்த நுவான்சஸ் எல்லாம் கத்துக்க முடிஞ்சவங்க தான் சக்சஸ் பண்ண முடியும். எல்லாரும் சக்சஸ் பண்றது கிடையாது. வெரி வெரி டஃப்பானது. தொழில் தொடங்கி ஈஸியா பண்ணிடலாம், ஆனா அரசியல் அவ்வளவு ஈஸியா வந்து சக்சஸ் பண்ண முடியாது. கடுமையான போட்டி நிறைந்த உலகம் எதுன்னா அதுதான். வேலைக்கு போகலாம், படிக்கலாம், ஏதாவது ஒண்ணு வந்துடலாம், சக்சஸ் பண்ணிடலாம். ஆனா அதுக்கு வந்து success ratio is very percentage வந்து வெரி கம்மி. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சினிமால போய் நடிக்கிறோம், சக்சஸ் ரேஷியோ ரொம்ப பிராக்ஷனல் இதுதான், ஒரு பர்சன்ட் கூட சக்சஸ் கிடையாது, அதை விட கம்மியா இருக்கு. எத்தனையோ போறாங்க. அதே போல வந்து இந்த தொழிலும் வந்து ஒரு எல்லாமே வந்து நம்ம அதை பிளான் பண்ணி சின்சியரா பண்ணா எல்லா தொழிலையும் வந்து வரலாம்னு அவன் ஜாலிக்கா ஜோக்குக்கா சொல்றேன். ஏன்னா அந்த தொழில் வந்து ஒரு நல்ல தொழில். ஏன்னா நம்ம நாட்டை உருவாக்கணும்னா நல்ல அரசியல் தலைவர்கள் வந்து நிச்சயமா அவசியம். நல்ல அரசியல் தலைவர்கள்னாலதான் வந்து இந்த நாட்டை வந்து மிகச்சிறிய அளவுல உருவாக்க முடியும். அதுலயும் நம்ம வரலாம். ஒரு ஜோக்குக்காக சொன்ன ஒரு டஃப்பான ஃபீல்டு எது இருக்குன்னா, ஏன்னா அதை பத்தி இங்க கொடுக்கல, அதனால நான் சொல்றேன்.
அதுதான் சார் அலட்சியம் பார்க்குறாங்க. நீங்கள் தப்புங்கிறீங்க, அதுதான் அலட்சியம் பார்க்குறாங்க எல்லாம்.
அது வந்து அலட்சியமா பண்ண முடியாது, அவ்வளவு ஈஸியெல்லாம் வர முடியாது. Very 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 tough. தொழில ரெண்டு பேரை நம்பி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், அரசியல் வேற யார்ட்டும் கொடுக்க முடியாது, நம்ம தான் பண்ணி ஆகணும். அதுக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க ஒர்க் பண்ணா தான் அடுத்த நேரம் வந்து யூ பி டீத்ரோல்டு. அதனால அது மாத்திரம் கொஞ்சம் டஃப்பான தொழில். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க வந்து அதுலயே அந்த ஜேர்னிலே இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும். இது ஜென்ரலா உள்ளது, நான் யாரை பத்தியும் பர்டிகுலரா சொல்லல, மாணவர்களுக்கு சொல்றேன். அந்த ஃபீல்டுலயும் நீங்க சைன் ஆகலாம். ஸோ எதிர்காலம் வந்து நமக்கு நிறைய இருக்கு.